கணேசா இந்த ஊர்ல பந்து நடத்துறோம்னா போஸ்ட் விட்ட வேணாம் கட்டவுட்டு வைக்க வேணாம் நம்ம வேலை கேட்டு போனாலும் போதும்னு நினைக்கிறேன் பூரா சச்சான க்ளோஸ் பண்ணிடுவாங்க நாம் உழைச்சி முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறது இந்த ஊர்காரங்களுக்கு பிடிக்கலடா புறாமை புச்சிகாப்பு பிடிச்சவைங்க ஐயோ கேனாக இருந்தாலும் மதிக்க மாட்டேங்கிறாங்க அர்ச்சன்றனா மாறினாலும் மதிக்க மாட்டேங்கிறாங்க சரி இப்போ என்னடா பண்றது என்ன சொல்ல டிவிட்டு இருந்த கொடுண்ணே

என்ன கணேசா சில்லாக்கி ஏதாச்சும் பெரிய செய்ய செஞ்சு விட்டீங்களாப்பா நீ வேறக்கா நாலு பேர் சந்தோஷமா இருக்கட்டும் அத போய் பெரிய சொல்லி கோர்ட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த يا மகா அண்ணக்கliye அலர்னக்கம்பட்ட கட்டி குடுத்துக்கேன்ல புள்ளைக்கு வளகாப்பு நடத்தி சொந்த வந்ததோடு கூட்டு போய் வட போய் கர்க்கம் பேய் சரி சரி டிக்கெட் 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 ஏட்டியா கோர்ட்டுக்கு போனா சிகரெட் குடிக்க முடியாதப்பா ஒரு வாங்கி கொடுத்தானே உன் புண்ணியத்துல ஓவர்மா அக்கா ஒரு புள்ளுத்துக்குர்வால ஏய் பிடிக்காதே கரெக்டா போய் போட்டுக்கல என்ன அப்படி இருக்கா

உங்க கண்ட்ரோல் டவுன் டெஸ்டனோட முடிஞ்சு போச்சு இது ரூரல் உங்களுக்கு எனக்கு சமந்தம் இல்ல வீடு அரேஞ்ச் பண்ணாப்பா உங்களால அரஸ்ட் பண்ண முடியாதுல்ல பத்து மணிக்கு அதில் கோட்டி கொண்டு போகணும்ல அது விரும்பினாலும் தெளிவாக கடத்துரும் ஒருவங்க குறுகி போயிட்டு தான் போலீஸ்காரன் சட்டத்தை கற்றுக்கணும் போல ஏப்பே இந்த போலீஸ்னால் எதுவும் செய்ய அதான் மாதிரி இருந்தாலும்

நீ வேற வேலத்தை கலப்பாப்பா எவன் போய் கடன் கட்டாலும் காசு தர மாட்டேன்றாங்க சரக்கு அடிக்காம மூளை சூடாக்கி போச்சுப்பா இந்த கண்ணு குட்டி வச்சு நூறு ரூபாய் சரக்கு விடுவேன் கொஞ்சம் சந்தோஷம் இருப்பில்ல சரி சரி அப்படி கட்டி போடு கணேசா உனக்கு இதே சோழியா போச்சுப்பா என்ன பண்ட மாத்திர முறையா பொருளை வாங்கிட்டு தர கொடுக்கறதுக்கு அவேண்டாண்ட காதை எடுத்து வந்து கொடுக்குறேன் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க வேடாண்ட கண்டுபிடி வேணாம் கொடுக்குறேன் தரக்கூடாதுன்ற இதெல்லாம் திருட்டு போல இருந்து வச்சுக்க போலீஸ் நம்மள பொட்டி ராய்ப்பிடாங்க டேய் விட்ரா ரெகுலர் கஸ்டமர் கிட்ட நீக்கு போக்கா போகணும்டா

இந்த கொடி கணேசனுக்கு மலர் மலையாக போடுறீங்க இந்த பேச போடி பாக்குற மாதிரியே இருக்குடா நான் மூடுக்கு